ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம beads poriyal எப்படி செய்யலாம் பார்க்கலாமா? சிம்பிளாக பீன்ஸ் சிறுவாக வெட்டி வச்சுக்கினேன், வெங்காயம் சின்னதாக வெட்டிக்கினேன், பூண்டு வந்து இடிச்சு வச்சுக்கிறேன், கருவேப்பிலை இதை போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த பொரியல் செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வேர்க்கடலை ஒரு பேன் வச்சு அதில் கொஞ்சம் வச்சு வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு வேர்க்கடலை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. நம்ம தோலோட மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பேனை வச்சு கேஸ் ஆன் பண்ணிக்கிட்டு இப்போ அதில் வந்து ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிச்சு, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுட்டு பூண்டு போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி வதக்கி விடுங்க. அதில் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. காய்க்கு ஏற்ற மாதிரி சால்ட் ஆட் பண்ணுங்க. இப்போ நன்கு கலந்து விடுங்க. ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம பீன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஹாஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ தட்டு போட்டு கொஞ்ச நேரம் வேக விட்டுருங்க. நம்ம அப்படியே சைடில் வந்து வறுத்து வச்ச கடலக்காய் பருப்பு அப்படியே தோலோட போட்டு மிக்சியில் போட்டு நம்ம பவுட்ரு பண்ணி அரைச்சிக்கலாம். நம்ம நல்லா பவுட்ரு பண்ணி வச்சிட்டோம். இப்போ காய் வெந்துதான்னு பார்க்கலாம். நல்லா இன்னும் வேகட்டும். பாதி வெந்திருக்கு, இன்னும் நல்லா வேகட்டும். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நல்லா காய் வந்து வெந்துடுச்சு. இப்போ வீட்டு மிளகாத்தூள் ஒரு ஹாஃப் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ போட்டு நல்லா கலந்து விடுங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து நல்லா மிளகாத்தூள் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டோம். மிளகாத்தூள் வாசனை இல்லாமல் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நம்ம லாஸ்ட்டில் வந்து நம்ம இந்த தூள் பண்ணி வச்சுருக்கிறோம்ல கடலக்காய் பருப்பு, அதை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கலந்து விட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான கடலக்காய் பருப்பு பீன்ஸ் போட்ட பொரியல் ரெடி. செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். வேறு எதனா வீடியோ பண்ணணுமான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். செஞ்சு பாருங்கள், நல்லா அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் வச்சுட்டு செஞ்சோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். என் சேனல் இன்னும் பாதி பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக், கமெண்ட் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள், எல்லாத்தையும் பண்ணுங்கள். Okay friends, bye.